சித்தி இன்னைக்கு டியூஸ்டேவே எங்களுக்கு லீவ் கொடுத்துருக்காங்க சித்தி. ப்ளீஸ் சித்தி, நீங்க இங்கே இருங்களேன். எதுக்கு இப்போ போறீங்க? அதானே ஒன் வீக்காவது இங்கே இருக்கலாம்ல சித்தி. எங்க கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டீங்க. அஸ்வின் கூடயும் ஐஷு கூடயும் மட்டும்தான் நீங்க அதிக நேரம் இருக்கிறீங்களே.
ஏ நான் அடிக்கடி வரேன்டி, ஆனால் இப்போ என்ன விட்டுருங்க, நாங்கள் போகிறேன்.
போங்க சித்தி, உங்களுக்கு எங்க மேல பாசமே இல்லை, அதனால தான் நீங்க போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. போங்க, அவங்க கூடயே போய் இருங்க போங்க.
ஏ அப்படியெல்லாம் இல்லைம்மா சத்யா, சித்தி இப்போ ஜாப் தேடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு திடீர்னு எதனா இன்டர்வியூக்கு கால் வந்ததுன்னு வையேன், நான் உடனே போகிற மாதிரி இருக்கணும். அதனால தான் நான் சென்னையிலேயே இருக்கேன்னு சொன்னேன். இங்கேருந்து கூட அப்ளை பண்ணலாம்ல நந்தினி? பண்ணலாம் தான் நான், ஆனால் நேரில் இன்டர்வியூக்கு வர சொன்னாங்கன்னா இங்கேருந்து போகிறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும்ல. அதனால தான் அர்ச்சனாக்கா வீட்டில் இருக்கேன்.
இப்ப அப்படியே பத்து கம்பெனில இவ்வளவு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, பேசுறது பாரு.
கூப்பிடுவாங்கடி, அப்ளை பண்ணி வச்சிருக்கோம்ல, கூப்பிடுவாங்க.
சித்தி அதெல்லாம் அப்புறமா கூப்பிட்டுக்கிட்டோம் சித்தி. நீங்க இப்ப இருங்கல்ல சித்தி, இன்னைக்கு ஒரு நாளாவது இருங்களேன், நாளைக்கு போங்க.
ஏய் ஏன்டி கத்துற? சரி இரு, யோசிக்கிறேன்.
நல்லா யோசிங்க சித்தி, வெளியில மழை வேற பெய்யுது. இப்ப நீங்க போனீங்கனாலும் நல்லா இருக்காது. நீங்க மணி அக்கா, அதுக்கப்புறம் சந்தோஷ் சித்தப்பா எல்லாருமே இங்கேயே இருங்க. நாளைக்கு போய்க்கலாம் சென்னைக்கு.
ஆமாம்மா நந்தினி, நான் கூட அதை தான் சொல்லணும்னு நினச்சேன். நாளைக்கே கிளம்புங்க.
ஆமாம்மா, நாளைக்கு போனா நல்லா தான் இருக்கும்.
சரி அப்போ நாளைக்கே போகலாம். அர்ச்சனாக்கா கூப்பிட்டுச்சேன்றதுனால தான் இன்றைக்கே கிளம்புனேன் நான். சரி ஓகே, நாளைக்கே போகலாம். அக்காவுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
ஜாலி சித்தி, இன்னைக்கு நீங்க இங்கே இருந்துருங்க சித்தி, அங்க போவாதீங்க, தாத்தா வீட்டுக்கு போவாதீங்க, இங்கே இருங்க.
சரிடி அம்மா, இன்னைக்கு பொழுது உங்களோட தான், கவலைப்படாதீங்க.
சூப்பர் சித்தி, ஜாலியா இருக்க போது எங்களுக்கு.
என்ன ரகப் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்ப புதுசா ஆளுங்களை போட வேண்டியதுதானே நீங்க? பசங்க பத்தலைன்னா ஆளை போடுங்க.
என்ன மாமா இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்காரு, லீவ் நாளில் கூட வேலை செய்கிறாரு.
அவர் அப்படிதான் சித்தி, சண்டையில கூட வேலை பார்ப்பாரு.
பசங்களை பேசாதீங்க, அமைதியா இருங்க. என்ன எங்க உங்களுக்கு இந்த யோசனை எல்லாம் முன்னாடியே வராதா?
ஆ ஓகே டாடி.
ஃபெஸ்டிவல் டைம்ல கால்ஸ் அதிகமா வரும்னு தெரியும்ல உங்களுக்கு, அப்புறம் எதுக்கு நீங்க பசங்களை ஹையர் பண்ணாம இருக்கீங்க? எனக்கு தெரியாதுங்க, புதுசா பசங்களை ஹையர் பண்ணுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஆமா, புதுசா எடுங்க, மூணு மாசம் கான்ட்ராக்ட் எடுங்க. ஆமா, அது கரெக்டா இருக்கும்.
நீங்கப்பா நம்ம மாம்சு நல்லா வேலை தம்பா பாக்குறாரு. தினம் போனை போட்டு யாரையாவது திட்டணும்னா கசகவா செய்யும்.
அமைதியாக இருக்க சொன்னார்ல, சைலண்டாரு.
சரி,
இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாம் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிருங்க. மத்ததெல்லாம் நான் ஆஃபீஸ்ல வந்து பேசிக்கிறேன். என்ன எல்லாரும் என்ன அப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
நீங்கள் விடுமுறை நாட்களிலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, அதைத்தான் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தோம், வேற ஒன்றும் இல்லை.
ஏ மணி, என்ன பேசுன நீ இப்போ?
தமிழே தான், உங்களுக்கு புரியாது அதெல்லாம். மாமா உங்களுக்கு புரிஞ்சது தானே நான் சொன்னது?
அது எப்படிமா எனக்கு புரியாம இருக்கும்? நீ சொன்னதுனால தெள்ள தெளிவா எனக்கு புரிஞ்சுது. லீவ்ல இருக்கும்போது கூட எதுக்கு வேலை செய்யறேன்னு கேக்குறேன். ஆனா என்ன பண்றதுமா, என் நேரம் அந்த மாதிரி இருக்குது. ஆபீஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒழுங்கா இருந்துட்டாங்கன்னா நான் லீவ்ல நல்லா நிம்மதியா இருந்திருப்பேனே. அவனுங்க ஒழுங்கா இருக்க மாட்டானுங்கம்மா, ஏதாவது ஒரு குடைச்சல கொடுத்துக்கிட்டே இருக்கிறானுங்க. இப்ப கூட பாரு எவ்வளவு பிரச்சனை பண்ணி வச்சிருக்கானுங்க தெரியுமா? வேலை செய்ய வேண்டிய பசங்க ஒழுங்கா வேலைக்கு வரது இல்லையா? திடீர்னு சில பசங்க எல்லாம் லீவ் போட்டுருதுங்களாம், இல்ல சிலதெல்லாம் சொல்லாம கொள்ளாம வேலையை விட்டு ஓடி போயிருதுங்களாம். அதனால எங்களுக்கு வரக்கூடிய கால்ஸ் எல்லாம் பெண்டிங்ல போயிட்டு எல்லா காலும் வீணா போயிருது. அதான் வீணா போறதுன்னா எப்படி சொல்றது, ரிஜெக்ட் ஆயிருதுன்னே வச்சுக்கேன். அந்த கால்ஸ் எல்லாம் எடுக்க முடியாம கிளைண்ட்டுக்கு கிட்ட நாங்க திட்டு வாங்கிட்டு இருக்கோம். என்ன கிளைண்ட் திட்டுறதுனால நான் எனக்கு கீழே இருக்கிறவங்கள திட்டிக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை.
ஓ அப்போ பிபிஓவில் ஒர்க் பண்ணுறவங்க வர கால்ஸ் எல்லாம் மேண்டட்ரியாக அட்டன் பண்ணியே தான் ஆகணுமா? அவாய்டெல்லாம் பண்ண முடியாதா?
ஆமாப்பா, அதுக்கு தானே சம்பளத்துக்கு பசங்களை வேலைக்கு வச்சிருக்கிறோம். அதுவும் இல்லாம இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம், ஆஃபர் டைம்ல தான் கஸ்டமர் கேருக்கு காலுங்க அதிகமா வரும். அந்த சமயத்துல யாரும் கால் எடுக்காம போயிட்டாங்கன்னு வை, அது ரொம்ப சிரமமாயிடும், அப்புறம் பெரிய பிரச்சனையாயிரும்.
ஓ, அப்போ உங்கள் ஆஃபீஸில் சொல்லாமல் கொள்ளாமல் நிறைய பேர் வேலையை விட்டு நின்னதுனால உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சா மாமா?
ஆமாம்மா நந்தினி, சொல்லாம கொள்ளாம அப்ஸ்காண்ட் ஆயிடுச்சுங்க. சரி பார்ப்போம், புதுசா வேலைக்கு ஆள் எடுக்கிறோம்ல, அந்த பசங்களை வச்சு நல்லபடியா ப்ராசஸ் எடுத்துட்டு போக வேண்டியதுதான். இல்லைன்னா கிளையண்ட்டு செம்மையா திட்டுவாங்க.
ஓஹா, அப்ப புதுசா ஆள் எடுக்க போறீங்க அப்படின்னா நானும் என் ஃப்ரெண்டும் வந்து அப்ளை பண்ணலாமா?
என்னம்மா சொல்ற மணி, நீயும் நந்தினியும் வந்து வேலை பார்க்க போறீங்களா?
நான் ஃப்ரெண்டுன்னு தானே மாமா சொன்னேன், நந்தினி என்ன சொன்னேன்?
எம்மா உன் ஃப்ரெண்டுன்னா நந்தினி இல்ல காயத்ரி. காயத்ரி கல்யாணம் ஆன புள்ள, இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, வேலைக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. அதனால தான் நந்தினியான்னு கேட்டேன்.
ஆமா மாமா.
அது லூசு மாமா, நீங்கள் எதுவும் கண்டுக்காதீங்கன்னா. மாமா அது லூஸாக இருந்தாலுமே ஒரு விஷயத்த கரெக்டாக சொல்லியிருக்குது. நானும் அதுவும் வந்து உங்கள் கம்பெனியில் வேலை செய்யலாமா மாமா?
ஆ செய்யலாம் தான்மா, ஆனா எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம்? அது கொஞ்சம் ப்ரெஷரா இருக்குமா வேலை. வேணாம், நீங்க எப்பொழுதும் போல வீட்லயே இருங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
ப்ரெஷர் எல்லாம் நாங்கள் குக்கரில் போட்டு அவிச்சிருவோம் மாமா. நீங்கள் எங்களை வேலைக்கு சேர்த்துப்பீங்களான்னு மட்டும் சொல்லுங்க. பேசுகிற வேலை தானே, அதெல்லாம் நாங்கள் பிரமாதமாக பேசுவோம். ஆமாப்பா, நந்தினி சித்தியும் நல்லா பேசுவாங்க, மணி அக்காவும் சூப்பராக பேசுவாங்க. அதனால அவங்கள வேலைக்கு சேர்த்துக்கோங்க.
இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் பேசுவாங்க, ஆனால் ப்ரொஃபஷனலாக பேசுவாங்களா? கஸ்டமர் கேரில் வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப ப்ரொஃபஷனலாக பேசுவாங்கல்ல. இதுங்க ரெண்டும் எனக்கு தெரிஞ்சு ஏனோ தானோன்னு பேசுவாங்க.
ஏங்க நான் இங்கே தான் இருக்கிறேன், ஞாபகம் இருக்குல்ல?
I am sorry Mani, but நீ எப்படி பேசுவேன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் நந்தினி சொல்லவே வேணாம், அவள் பேசும்போதே மிரட்டுற மாதிரி தான் பேசுவா. அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் கஸ்டமர் கேர் ஒர்க் செட் ஆகும்? மாமா நான் சொல்றது கரெக்டு தானே? அவங்க கஸ்டமர் கேர் பீப்புள் மோஸ்ட்லி ரொம்ப சாஃப்டாக தானே பேசுவாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே அது சத்தியமாக வராது.
ஆ நீ சொல்றது லாஜிக்கா தான் இருக்குது. இருந்தாலும் பசங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்தோம்னு வையே, அதை கரெக்டா கொண்டு வந்துடலாம்.
மாமா ட்ரைனிங் தானே மாமா, நாங்கள் தாராளமாக வந்து அட்டன் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் எனக்கும் இப்போ ஜாப் வேணும்னு நான் தேடிக்கிட்டு தான் மாமா இருக்கேன். இப்போ நீங்கள் சொன்னதுனால தான் நான் கேட்குறேன். உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள் மாமா, நாங்கள் வந்து வேலை செய்கிறோம்.
ஏம்மா நந்தினி, இதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? எனக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒரு வேலை செஞ்சீங்கன்னா சந்தோஷமா தான் இருக்கும். வீட்டுல உட்காந்து டைம் பாஸ் பண்றதை விட இப்படி எங்கேயாவது ஒரு வேலைக்கு போய் ஏதாவது ஒரு சம்பளத்தை வாங்கலாம் தான். இருந்தாலும் மாமா கிட்ட ஒரு வார்த்தை நீ கேட்டே ஆகணும். அப்புறம் முரளி மாமா கிட்ட மணிமேகலை ஒரு வார்த்தை கேட்டு தான் ஆகணும். வீட்டுல வேணா கேட்டுட்டு சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம்னா நீங்க சொல்லுங்க, நானே உங்களை இன்டர்வியூக்கு கூட்டிட்டு போறேன்.
சூப்பரு, நாங்கள் வந்துருவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் வைக்கிறது தானே சட்டம்.
ஆ கரெக்டு தான். பட் நீ இப்படி பேசுறத மாத்திக்க வேண்டியது இருக்குமா?
மாத்திக்கிறேன்.
ஆமாம் மாமா, நாங்கள் பேசுகிற டோனெல்லாம் மாற்றிக்கிறோம். நான் வீட்டில் அப்பா கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன் மாமா.
ஆ தாராளமா கேட்டுட்டு சொல்லுமா. ஆனா எம்மா நந்தினி, அப்பா கிட்ட பேசும்போது பார்த்து பேச சொல்லிட்டேன். ஏன்னா நான் ஒன்றும் உன்னை வேலைக்கு கூப்பிடல, நான் ஒன்றும் ஃபோர்ஸ் பண்ணல. நீயா தான் நான் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு வேலைக்கு வேணும்னு சொன்னேன். சரியா? அதை மாமாவுக்கு தெளிவுபடுத்தி சொல்லிடு. அப்புறம் என்ன பிடிச்சி திட்ட போறாரு.
சரிங்க மாமா.
மணிமேகலை உனக்கும் தம்மா முரளி மாமா கிட்ட என்ன திட்டு வாங்க வச்சிருந்ததை தெளிவுபடுத்தி சொல்லிடு என்ன.
சரிங்க மாமா, கவலைப்படாதீங்க.
சரிங்க பாப்பா, நீங்களாம் பேசிக்கிட்டு இருங்க, நான் என் புஷ்பா என்ன பண்றான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
வேலைக்கு போகணுன்னு டிசைட் பண்ணியிருக்கிறேன். வேலையே என் கண்ணு முன்னாடி வந்து நிற்குது. எவ்வளோ சூப்பர்ல இதெல்லாம். கரெக்டு தான்மா. ஆனால் அப்பா ஒத்துப்பாரா? அப்பாலாம் ஒத்துப்பாரு, அம்மா தான் எதனா சொல்லும். இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த சந்தோஷ் கிட்ட வேற சொல்லணும். அவர்கிட்ட எனக்கு பர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லணும் அவர்கிட்ட.
சித்தி அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம் சித்தி. இப்ப வெள்ளம் வாங்க சித்தி, மழை வேற வந்துகிட்டே இருக்குல்ல, நம்ம மாடியில போய் நனையலாமா ஜாலியா?
நினைஞ்சு இதான் சாக்குன்னு நாளைக்கு ஸ்கூல் லீவ் போட்டுருவேன், அதுக்கு தானே பிளான் பண்ணுற. நம்ம அவளை மூக்கு பூச்சி கிள்ளி விட்டுருவோம் பொடி.
கண்டுபிடிச்சிட்டீங்களே சித்தி. ச்சே, உங்க வயசுல நாங்களும் இதே மாதிரி திருட்டு வேலையை தான் பண்ணோம், எங்களுக்கு தெரியாதா?
சொல்லுப்பா, உனக்கு ஓகே தானே நான் வேலைக்கு போகிறது? நான் சென்னைக்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தானே இங்கேருந்து போனேன். ஆனால் என்ன வேலை எதுவும் கிடைக்கல. இப்போ கிடைச்சிருக்கு மாமா கம்பெனிலேயே. இப்போ போய் செய்யட்டுமாப்பா?
போடா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா உனக்கு இந்த வேலை செட் ஆகுமான்னு தெரியலடா. இது ஒரு மாதிரி ப்ரெஷர் பிடிச்ச வேலை. மாப்பிள்ளை வேற என்கிட்ட அடிக்கடி சொல்லியிருக்கிறாரா, அதான் கொஞ்சம் யோசனையா இருக்குது.
ஏங்க நீங்க வேற சும்மா இருங்க. உங்க பொண்ணுக்கு ஒரு ப்ரெஷரும் வராது. உங்க பொண்ணை வேலைக்கு எடுக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் ப்ரெஷரு, சுகரு, ஹார்ட் அட்டாக்கு, கொலஸ்ட்ரால்னு எல்லாம் வரும்.
பா பாருப்பா மம்மி எப்படி பேசுதுன்னு.
ஏம்மா நீ உன் அம்மாவெல்லாம் கண்டுக்காதம்மா, அவ கிடக்குறா. நீ நல்லபடியாக தான் வேலை செய்வ, எனக்கு அதெல்லாம் தெரியும். உம் ஆனா என்னன்னா உனக்கு எந்த டென்ஷனும் வந்துடக்கூடாதுன்னு நான் பாக்குறேன், வேற ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா இப்படி ஒன்று பண்ணுமா, உன் ஆசைக்கு அப்பா உன்னை வேலைக்கு அனுப்புறோம்மா.
என்ன பண்ணணும்ப்பா? சூப்பர்ப்பா, thanks.
ஏ பொருடி, முழுசா கேளு உங்க அப்பா சொல்றத. எப்படி இருந்தாலும் ஒரு ஆப்பை வைக்காம இருக்க மாட்டாரு. எங்க சொல்லுங்க, என்னது அது?
ஏ சும்மா இரு கொஞ்ச நேரம், என் பொண்ணுகிட்ட தானே நான் பேசின்னு இருக்கிறேன். இங்கே பாரு வந்து மாப்பிள்ளை என்கிட்ட நிறைய விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி கீழே வேலை செய்யற பிள்ளைங்களெல்லாம் இந்த டிஎல்னு ஒருத்தன் இருப்பானாமே, போட்டு நல்லா திட்டுவானா. அவன் திட்டியே தான் ஆகணுமா, ஏன்னா அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க திட்டுவாங்களாம். அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஆனா உன்னை யாருன்னா அந்த மாதிரி திட்டினாங்கன்னு வையேன், அப்பா கிட்ட வந்து சொல்லணும். நீ
ம், இதைத்தான் எதிர்பார்த்தேன் நீங்க சொல்லுவீங்கன்னு. பதில சொல்லுமா இப்ப?
அம்மா நீ வேற சும்மா இருமா. அப்பா ஒழுங்கா வேலை செய்யலைன்னா தானேப்பா திட்ட போறாங்க. நான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு கரெக்டாக பண்ணுறேன். அப்படியே ஏதாவது திட்டு வாங்கினாலும் என்னப்பா இப்போ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அது எல்லாமாப்பா உங்ககிட்ட எடுத்துன்னு வந்து சொல்லணும்.
சொல்லணும்டா கண்ணு, அதுக்கு தானே பெத்தவங்க இருக்கிறான். கம்பெனியில உன்னை அனாவசியமா ஒருத்தன் திட்டினானா என்கிட்ட வந்து சொல்லணும். குதர்க்கமா எதனா பேசினானாலும் என்கிட்ட வந்து சொல்லணும். கிண்டல் அடிச்சு எவனா பேசினானாலும் என்கிட்ட வந்து சொல்லணும். இல்ல என்கிட்ட சொல்றதுக்கு உனக்கு விருப்பம் இல்லையா, நீயே எல்லாத்தையும் திருப்பி பண்ணி விட்டுரு. யார் உனக்கு என்ன பண்றாங்களோ அதை அவங்களுக்கு திருப்பி பண்ணணும், புரியுதா? அப்பா உன்னை ரொம்ப தைரியசாலி பொண்ணாதான் வளர்த்துருக்குறேன். கோழையாட்டம் எங்கேயும் அடங்கி ஒடுங்கி போவாம திமிரிக்கின்னு நிக்கணும் நல்லா காளையாட்டம், புரியுதா?
ம், நல்லா கொம்பு சீவி விடுறீங்கங்க உங்க பொண்ணை.
பொம்பளை பிள்ளைங்களை அப்படி தாண்டி கொம்பு சீவி வளர்க்கணும் காளையாட்டம். அப்பதான் எந்த பிரச்சனையா இருந்தாலும் தைரியமா முன்னாடி நின்று ஃபேஸ் பண்ணுவாங்க. பயப்படுற பசங்களா இருந்தா வீட்டுல வந்து சொன்னா பெத்தவங்க பாத்துப்பாங்க, அவ்வளவுதான். என் பொண்ணு தைரியசாலி, அதுவா பாத்துக்கோ எல்லாத்தையும். ஆனா நந்து, உன்னால பார்க்க முடியலன்னா நீ அம்மா கிட்ட சொல்லணும், இல்ல அப்பா கிட்ட சொல்லணும், சரியா? நீ அம்மா கிட்ட கூட விட்டுரு, அப்பா கிட்ட வந்து சொல்லு. உன்னை யாருன்னா அனாவசியமா எதனா திட்டுறாங்க, எதனா கிண்டல் பண்றாங்க, எது வந்தாலும் பரவாயில்ல, அப்பா கிட்ட எதுனாலும் ஓப்பனா சொல்லணும். இது வரைக்கும் நீ அப்படிதான் இருக்கிற, இனிமேலும் அப்படிதான் இருக்கணும், ஓகேவாம்மா?
சரிப்பா, அதான் லோகு மாமாவும் அங்கே தானே இருக்காரு, எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
சரிடா செல்லம், அப்ப நீ வேலைக்கு போ. இன்டர்வியூ எல்லாம் எப்போ நடக்குதா?
இன்டர்வியூ பற்றி ரெண்டு நாளில் மாமா சொல்கிறதா சொல்லியிருக்காருப்பா. வெயிட் பண்ணி பார்ப்போம். அவரே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார் என்னையும் மணியையும்.
ஓ, மணி உன் கூட வராளா? ஏம்மா, ஆனா முரளி மணிமேகலை அனுப்ப மாட்டானே, என்ன பண்ணுவ நீ அப்பா?
அதெல்லாம் அனுப்புவாருப்பா, அதான் நான் இருக்கேன்ல, நான் சொல்லி அனுப்ப வைப்பேன்.
ஏண்டி முரளி அண்ணன் ஒரு பொண்ணு சொன்னாலே இந்த விஷயத்துல எல்லாம் ஒத்துக்க மாட்டாரு, நீ சொன்னா ஒத்துப்பாரா?
ஆமா, முரளி மணிமேகலை அனுப்புறதும் கஷ்டம்தான். அவன் குழந்தை மாதிரிலாம் வச்சிருக்கிறான் வீட்டுல. அதை அப்படி இருக்கும்போது எப்படி இன்னொரு கம்பெனில போய் வேலை செய்யுமா? அங்க போய் நீ எல்லா பிரச்சனையும் வாங்கி கட்டிக்குமான்னு சொல்லுவான். அதெல்லாம் அனுப்ப மாட்டாமா அவன்.
பா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, மாமா கிட்ட நான் பேசிக்கிறேன். முதல்ல அதை குழந்தைன்னு சொல்கிறத நிறுத்துங்கப்பா. அந்த எருமை மாடு நம்ம வீட்டுக்கு மருமகளாக போகுது, அதை போய் இன்னும் குழந்தைன்னு சொல்லிக்கிட்டு அந்த எருமை மாடை வேலைக்கு இழுத்துன்னு போயிட்டு என்னென்ன பண்ணுற பாருங்க நான்.
ஐயோ, ஏம்மா அப்படி பேசுற?
சும்மாதான்ப்பா. சரி ஓகே, அப்போ எனக்கு பர்மிஷன் கிடைச்சிருச்சு, எனக்கு இது போதும். எனக்கு இப்போதான் நிம்மதியாக இருக்குது.
சரிடியம்மா, சந்தோஷ் கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா?
அவர்கிட்ட இனிமேல் தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட சொல்லிடலாமேனு தான் வந்து உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரிம்மா, நீ போய் அவன்கிட்ட ஒரு வார்த்தை பேசிருந்தேன்.
ம் சரிப்பா, இன்ஃபர்மேஷனாக தான் சொல்லுவேன், பர்மிஷன்லாம் வாங்க மாட்டேன்.
அதை நானும் சொல்றேன், பர்மிஷன்லாம் இல்லை, இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிட்டு வா.
ஆ சரிங்கப்பா.
சந்தோஷ் பின்னாடி தண்டி இருக்கிறான், போய் பேசிட்டு வா போ.
ஓகேம்மா.
உன்னோட கெரியர் உன்னோட இஷ்டம் நந்தினி. உனக்கு அங்கதான் கெரியர் பில்ட் பண்ணணும்னு ஆசை இருக்குன்னா நீ அப்படியே பண்ணு.
சரிங்க சந்தோஷ்.
இதெல்லாம் உன்னால ஹேண்டில் பண்ண முடியும்ல? ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இப்போ கஸ்டமர் கேரில் ஒர்க் பண்ணுற பசங்கள்லாம் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு உனக்கு தெரியும்ல. ரொம்ப சாஃப்டாக பொறுமையாக தான் பேசுவாங்க. ஆப்போசிட்டில் பேசுகிறவங்க எவ்வளோ கோவமாக பேசினாலும் இவங்க கோவப்படாமல் பொறுமையாக தான் பதில் சொல்லுவாங்க. நம்மளே கூட நிறைய டைம் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கோம்ல. இப்போது நம்மளுக்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு அது ரீசார்ஜ் ஆகலைன்னா, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறோன்னா கால் பண்ணி கத்திடுவோம்ல. சம்டைம்ஸ் நம்ம கத்த மாட்டோம், பட் சொல்கிறேன், கோவப்படுறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி பேசுகிறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஆனால் அது எதையுமே கஸ்டமர் கேரில் வேலை செய்கிறவங்க கண்டுக்காம அவங்க என்ன கொடுத்துருக்க வேலையோ அதை தான் செய்வாங்க, கோவப்பட மாட்டாங்க. வாய்ஸில் வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஷியேஷனும் இருக்காது, பிளெயினாக தான் பேசுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் உன்னால் ஹேண்டில் பண்ண முடியுமா?
என்னங்க என்னென்னமோ சொல்லி பயமுறுத்துறீங்க?
ஏய் பயப்படாத, நான் சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன், இப்படி தான் நடக்கும். அதுவும் இல்லாமல் லோகு மாமா அவரோட வேலையை பற்றி என்கிட்ட பேசியிருக்காரு. அது இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் வேறு. ஸோ இப்போ நீ ஆன்லைனில் ஆர்டர் போட்ட பொருள் நேரத்துக்கு வரலன்னு வை, கஸ்டமர் செம்மையாக கழுவி கழுவி ஊற்றுவான். அதுவும் இப்போலாம் ஏதோ சேல் டைம் வேறு போயிட்டு இருக்குன்னு மாமா சொன்னாரா, அதனால தான் சொல்கிறேன், உன்னால் ஹேண்டில் பண்ண முடியுமா?
சொல்லி கொடுப்பாங்கல்ல எப்படி பேசுவாங்கன்னு, அது மாதிரி பேசிட வேண்டியதாங்க. இதுல என்ன என்னைய திட்ட போறாங்க? அந்த கம்பெனியை தானே திட்டுவாங்க அப்படி திட்டினாலும்.
ஆ நந்தினி, இந்த தெளிவு இருந்தால் போதும். எது சொன்னாலும் உன்னை சொல்லல, கம்பெனியை தான் சொல்கிறாங்கன்னு புரியுதா? அதை நீ எடுத்துக்கிட்டீனாலே போதும். பர்சனலாக போயிட்டோன்னு வை, அதுதான் பிரச்சனையாயிரும். நீ பர்சனலாக எடுத்துக்காம அப்படியே பிளெயினாக ஒர்க் பண்ணிட்டு வந்துரு.
ம் சரிங்க சந்தோஷ்,
ஃபைனலி ஒரு நல்ல டிசிஷன் எடுத்திருக்க நந்தினி, சூப்பர்.
தேங்க்ஸுங்க.
சரி, பேசிக்கிட்டே இருக்கும்போது உன் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கு, என்ன நோட்டிஃபிகேஷன் அது?
சைலண்டாக வச்சுமா கேட்குது?
என்ன சொன்ன?
இல்லைங்க, வால்யூம் கம்மி பண்ணி தான் வச்சுருந்தேன், ஆனாலுமே உங்களுக்கு கேட்குதுன்னு.
கேக்குது, பட் ஏன் வால்யூம் கம்மி பண்ணி வச்சிருக்க?
நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருந்ததுங்க, அதனால தான் வால்யூம் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சேன்.
ஆஹா, நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சிரு, அப்போ உனக்கு எதுவும் வராது இல்ல? அப்படி பண்ணு, எதுக்கு நீ வால்யூம் எல்லாம் கம்மி பண்ணி வைக்கிற?
ஆ பண்ணலாம் தான், ஆனால் யூஸ்வலாக நான் நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வைக்க மாட்டேன், அப்படியே ஆன்லேயே தான் இருக்கும். இதனால அப்படியே மேலேயே படிச்சுட்டு தள்ளி விட்ருவேன்.
இப்போ புரியுதுடி லேட் ரிப்ளைலாம் ஏன் வருதுன்னு. பாவி
சரி விடுங்க, இனிமேல்ட்டு சீக்கிரம் ரிப்ளை பண்ணிடுறேன். அதான் என் ரகசியம் தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு.
போடி. அது சரி, இப்போ நான் உனக்கு மெசேஜே அனுப்பலையே, அப்புறம் எப்படி உனக்கு இவ்வளோ நோட்டிஃபிகேஷன் வருது? துபாய் இப்போ கூட வந்துகிட்டே தான் இருக்கு.
அது வேற ஒன்றும் இல்லைங்க, கமல் தான் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
யார் யாரு யார சொன்ன? கமலா? யாரு கமல்? என்ன வாட்ஸ்அப், என்ன இன்ஸ்டாகிராமு? உன் நம்பர் எப்படி தெரியும்? எப்படி உன்னோட ஐடி தெரியும்? இன்ஸ்டாகிராம் ஐடி எப்படி தெரியும் அவங்களுக்கு? முதல்ல யாரு அவங்க?
சந்தோஷ் கொஞ்சம் பொறுங்க சொல்கிறேன்.
சாரி சாரி, அது என்னமோ புதுசா திடீர்னு ஒரு பேர் கேட்டேனா அதான். அம்மா யார் முதல்ல இது?
அவங்க சௌமியாவோட ஃப்ரெண்டுங்க.
சரி, அவங்க எதுக்கு உனக்கு மெசேஜ் பண்ணணும்?
எப்பா சரிங்க சந்தோஷ், நான் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. என்ன ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அவர் என்கிட்ட பேசணும்னு சொன்னார் நேற்று, தீபாவளி விஷ் சொன்னார். அப்புறம் என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகணும்னு சொன்னார். என் நம்பர் கேட்டார், நான் கொடுத்துட்டேன்.
இது கேட்டாங்கன்னு நம்பர் கொடுத்துட்டியா? ஏன்டி எதுக்கடி அதெல்லாம் செய்யற?
ஏன் நம்பர் கேட்டால் நான் கொடுக்கக்கூடாதா என்ன?
ஆஹா, அப்படியெல்லாம் கொடுத்துடக்கூடாது. நம்ம நம்பர் யார்கிட்டயும் கொடுக்கக்கூடாது. அதுவும் இல்லாம நம்ம ரெண்டு பேரும் ஒரு கமிட்டட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு அவங்களுக்கு அவங்க கேட்கறாங்கன்னு நம்பர்லாம் கொடுக்குற? அதெல்லாம் முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானா?
ஏங்க அவர் என்ன என்கிட்ட பழகி கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லி ஃபோன் நம்பர் கேட்டார். ஃப்ரெண்டாக பழகணும்னு ஆசைப்பட்டு தான் ஃபோன் நம்பர் கேட்டிருக்காரு, அதனால தான் கொடுத்தேன். அதுவும் இல்லாமல் உங்களை பற்றி என்னை பற்றி அவருக்கு நல்லா தெரியும்.
தெரிஞ்சா ஃபோன் நம்பர் கேட்டா கொடுத்துருவியா?
இதில் என்ன இருக்குது சந்தோஷ்? ஆமாம், நீங்கள் எதுக்கு என்ன இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஏன் நான் உன்னை கேட்கறதுக்கு எந்த உரிமையும் இல்லையா எனக்கு?
ஏங்க இதில் உரிமைலாம் ஒன்றும் கிடையாதுன்னா, நான் ஃபோன் நம்பர் கொடுத்தேன்னா அது என்னோட விருப்பம். நீங்கள் எதுக்கு அதெல்லாம் கேட்குறீங்க? அப்போ எனக்குன்னு ஒரு ப்ரைவசியுமே இருக்கக்கூடாதா?
ஓ பிரைவசி, ஓகே ஓகே, என்கிட்டயே பிரைவசி சொல்ற. சரி ஓகே, கிளம்பு.
சந்தோஷ், நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க, அது உண்மை தானேங்க. நம்ம யார்கிட்ட பேசணும் பழகணுங்கிறது நாம தான் டிசைட் பண்ணணும், அடுத்தவங்க டிசைட் பண்ணக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி. அதனால தான் நான் அப்படி சொன்னேன். நீங்கள் எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
சரி போதும், இதுக்கு மேல பேசிட்டே இருந்தோன்னு ஏன் நல்லா இருக்காது. நீ கிளம்பு.
கிளம்புனா எங்கே கிளம்ப சொல்கிறீங்க?
வீட்டுக்குள்ள போடி.
நான் ஏன் போனோம்? உங்ககிட்ட பேசுறதுக்கு தானே வந்தேன். அது என்ன போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
பேசி முடிச்சிட்டேன்னு நினைச்சேன், வேற ஒன்றும் இல்லை. அதுவும் இல்லாம மழை தூடுற மாதிரி இருக்கு, வா உள்ள போலாம்.
பொசசிவ் ஆகுறாருன்னு நினைக்கிறேன். ஆகட்டும் ஆகட்டும், நல்லா இருக்குது இதை பார்க்கறதுக்கு. பரவாயில்லையே நந்தினி, ஃபோன் பண்ணதும் அட்டன் பண்ணிட்டேன். நான் கூட நீ அட்டன் பண்ண மாட்டியோன்னு நினச்சேன். எங்க ஒருத்தவங்க நமக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா அட்டன் தானேங்க பண்ணுவோம், இதில் என்னங்க இருக்கு? கரெக்டு தான், இருந்தாலும் இப்போ தான் நம்ம பேசி ஒரு நாள் ஆகுது, அதுக்குள்ளவே நான் உனக்கு ஃபோன் பண்ணிட்டேன்னா அதான் நீ எடுப்பியோ எடுக்க மாட்டியோன்னு நினச்சேன். இதில் என்னங்க இருக்கு? ஃப்ரெண்டுன்னு ஆனதுக்கப்புறம் பாதி ராத்திரியில் நீங்கள் ஃபோன் பண்ணீங்கனாலும் அட்டன் பண்ணி பேச போகிறேன். செம்ம. இதில் என்னங்க இருக்கு? நாங்கள் நாலு பேருமே அப்படிதான். நாலு பேரா? ஓ, உன் ஃப்ரெண்ட்ஸை சொல்றியா? ஆமாம்மா, அவங்களே தான். சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் நாலு பேருமே ஃப்ரெண்டாகவே இருக்கோம். ஆனால் அதில் ரெண்டு பேர் மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ராகுல் காயத்ரி மட்டும். ஏன்னா அதுங்க சின்ன வயசுலேருந்து லவ் பண்ணிக்கிட்டு இருந்ததுங்க. ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்டு, எனக்கும் மணிக்கும். ம் சூப்பர் தான். நீங்கள் நாலு பேர் மட்டும் இல்லை, உங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் கூட ஒருத்தர் ஒருத்தர் ஃப்ரெண்டு தான் இல்லை? ஒரு சூப்பராக அதுலேயே ஒரு ரிலேஷன்ஷிப்பை கிரியேட் பண்ணியிருக்கீங்கல்ல. சௌமியா இதை பற்றிலாம் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தெரியுமா? ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கும் உங்கள் ஃபேமிலியே. ம் இம்ப்ரெசிவாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள்லாம் ரத்த சொந்தத்தால் இணைஞ்ச ஃபேமிலி கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப்பால் இணைஞ்ச ஃபேமிலி. அதனால தான் ஃபெவிக்கால போட்டு ஒட்டி விட்ட மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ நினச்சாலும் பிரிக்க முடியாது. ம் உங்கள் ஃபேமிலி இன்ஸ்பிரேஷனாக கூட இருக்குது தெரியுமா? எத்தனையோ பேருக்கு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குலாம் ஃப்ரெண்டுங்கன்னு யாராவது இருப்பாங்கல்ல, அந்த ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக ஒரு ரிலேஷன்ஷிப்பை கிரியேட் பண்ணிக்கணும். அத்தை மாமா சித்தி சித்தப்பா பெரியப்பா பெரியம்மான்னு. அது சூப்பராக இருக்கும்ல, உங்களை மாதிரியே சூப்பராக இருக்கும். என்ன மாதிரியே இல்லை, என் குடும்பம் மாதிரி. <laughs> கரெக்டு தான். சரி, என்னை பற்றி பேசுனது போதும், உங்களை பற்றி சொல்லுங்க. உங்கள் சொந்த ஊர் சென்னை தானா இல்லை வேற ஏதாவதா? உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்க? என் ஃபேமிலியில் நானும் அப்பா அம்மா தங்கச்சி. என் சொந்த ஊர் கோயம்புத்தூர். இங்கே நான் தங்கி வேலை செய்கிறேன். எவ்வளோ ஷார்ட்டாக முடிச்சிட்டிங்க, சூப்பருங்க.
பெருசா சொல்றதுக்கு எதுவும் இல்லை, அதனால தான். உங்களுக்காவது பெரிய ஃபேமிலி, எனக்கு அப்படிலாம் இல்லை. எங்க ஃபேமிலி ரொம்ப சின்னது. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கிடையாது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் பெருசாலாம் கிடையாது. எங்க அம்மா அவங்க பாட்டுன்னு வீட்டில் இருப்பாங்க. என் அப்பா வேலைக்கு போறாரு, என் தங்கச்சி காலேஜ் போறா, நான் இங்கே சென்னையில் வேலை செய்கிறேன். அவ்வளோதான், சிம்பிள். ம் சரி சரி. நீங்க சென்னையில் எத்தனை வருஷமா தங்கியிருக்கீங்க? ஒரு எட்டு வருஷமா இருக்கேன்னு வச்சுக்கேன். எட்டு வருஷமா தனியாவேவா இருக்கீங்க? பின்ன வேற எப்படி இருப்பாங்களா? என்ன கேட்க வந்தேன்னா, எட்டு வருஷமா எப்படிங்க தனியாவே இருக்கிறீங்க? ரூம் எடுத்து தங்கியிருப்பீங்களா இல்லை எப்படி யார் வீட்லயாவது தங்கியிருக்கீங்களா? பிஜியில் ஸ்டே பண்ணியிருக்கேம்மா. ஓ பிஜியா? எட்டு வருஷமா பிஜிலையா இருக்கீங்க? ஆமா. சாப்பாடெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும்ல? ஆமாம்மா, ரொம்ப சுமாராக தான் இருக்கும். ஏதோ உயிர் வாழணுமேங்கிறதுக்காக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஊரை விட்டு ஊர் வந்து இங்கே தங்கி வேலை செய்யறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குல்ல? ம் கரெக்டு தான். ஆனால் லைஃப்பை தனியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதும் ஒரு வகையான எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதுவும் நல்லா தான் இருக்கும். எக்ஸ்ப்ளோரு எக்ஸ்பீரியன்ஸ்னு என்னங்க டோரா மாதிரி பேசுறீங்க? டோராவா? யாரு டோரா? ஓ, அந்த கார்ட்டூன்ல வருவாளே பைத்தியக்காரி அவளா? என்னங்க டோராவை பைத்தியக்காரிங்கிறீங்க? எங்களுக்குலாம் சின்ன வயசுல பிடிக்கும் தெரியுமா அவளை? அட போமா, எல்லா ஆன்சரும் தெரிஞ்சுக்கிட்டே சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பா. இதுல பாவம் அந்த குள்ள நெறிய போட்டு பாடா படுத்துவா. திருடாத திருடாதன்னு திருட வைப்பா. திருடுறதுக்கு தோன்றதே அவதான். ஐயோ கடவுளே, செம்ம ஃபன்னா பேசுறீங்க நீங்க. நான் தான் சொன்னேன் நான் நல்லா பேசுவேன்னு. நான் ஃபர்ஸ்ட் டைம் உன்னை பார்க்கும்போது எனக்கு நீ ரொம்ப நல்லா பேசுவ, ரொம்ப டாக்கட்டிவான பொண்ணுன்னு தோணுச்சு. அதனால தான் உங்ககிட்ட பேசி எப்படியாவது ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசைப்பட்டு உங்ககிட்ட ஃபோன் நம்பரை வாங்கி பேசிக்கிட்டு இருக்கேன். சூப்பர் தாங்க, ஃபன் பண்ணுவோம் இனிமேல் டெய்லி. ம் சரி நந்தினி. நந்தினி. ஆ சொல்லுங்க சந்தோஷ். அத்தை சாப்பிட கூப்பிட்டாங்கடி, வா. ஆ வரேன் சந்தோஷ், நீங்க போங்க, நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு வரேன். ஏன் இப்போ வந்தா என்ன? ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேங்க ஃப்ரெண்டு கிட்ட, நான் வந்துடுறேன். ஓகே ஓகே, சாரி, நீ கண்டினியூ பண்ணு, நான் கவனிக்கல என்ன. ம் சரிங்க சந்தோஷ். என்ன நந்தினி, உன் பாய் ஃப்ரெண்டா? ஆமாம்மா, அவரே தான் சாப்பிட கூப்பிட்டாரு. ஓ அப்படியா, சரி நந்தினி, நீ போய் சாப்பிடு, ஃபோனை கட் பண்ணிடு. இட்ஸ் ஓகேங்க, பரவாயில்ல, அவர்கிட்ட சொல்லிட்டேன் ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு வரேன்னு. நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன விஷயத்துக்காக கால் பண்ணீங்க எனக்கு ஆக்சுவலா? ஆ சரி, சும்மா பேசலாமேன்னு தான் நந்தினி கால் பண்ணேன். ஃப்ரெண்ட் ஆகிட்டு நம்பரையும் வாங்கிட்டேன். சும்மா மெசேஜ் மட்டும் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குமா, அதான் கால் பண்ணி பேசலாமேன்னு நினைச்சேன். ஓ அப்படி. ஏங்க நீங்க என் மாமா கம்பெனியில தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க டிஎலா? உங்க மாமா கம்பெனியா? அது வந்து அதாங்க, என் மாமா வேலை செய்யறாருல அந்த கம்பெனில தானே நீங்களும் வேலை செய்றீங்க டிஎலா? ஆமா, அதான் உனக்கு தெரியுமே ஏற்கனவே. ம் நான் எதுக்கு கேட்டேன்னா, நானும் அங்கதாங்க வந்து வேலைக்கு ஜாயின் பண்ண போறேன். ஏய் சீரியஸ் அவ சொல்ற? ஆமாங்க, இன்னைக்கு மாமா வீட்டில் பேசிக்கிட்டு இருந்தாரா புதுசாக பசங்களை வேலைக்கு எடுக்கணும்னு. அப்பதான் நான் மாமா கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி எனக்கும் வேலை வேணுமாமான்னு. அப்புறம் என் நானும் என் ஃப்ரெண்டுமே அங்கே வேலைக்கு வரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏய் சூப்பர் நந்தினி, நானே உனக்கு ப்ரிஃபர் பண்ணலான்னு இருந்தேன் தெரியுமா. ஏன்னா ஹெச்ஆர் இப்போ தான் எனக்கு கால் பண்ணாரு, இந்த மாதிரி பல்க் ஹையரிங் போகும்போது உனக்கு தெரிஞ்ச பசங்களா இருந்தா சொல்லு, இன்டர்வியூக்கு கூப்பிடு அப்படின்னு சொன்னாரு. ஆனா நீயே வர, எனக்கு இது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏ நானே உன்னை என் டீம்ல எடுத்துக்கிறேன் சரியா? அப்படியா, உங்க டீம்லயே நான் ஜாயின் பண்ணிக்கலாமா? உங்களால அது பண்ண முடியுமா? முடியுமா, எடுத்துக்கிறேன். அந்த கம்பெனில அஞ்சு வருஷமா டிஎலா இருக்கேன், இதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லைனா எப்படி?
எங்க அப்ப என் ஃப்ரெண்டு மணி? ஆ, அவங்களையும் சேர்த்துதான். சூப்பருங்க. தயவு செஞ்சு எங்க டீம் விட்டு மட்டும் பிரிச்சிடாதீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் எப்பவுமே ஒன்னாவே இருக்கணும். பாத்துக்கிறேம்மா, நான் தானே உங்களுக்கு டீம் லீடரா இருக்க போறேன். உங்க ரெண்டு பேருக்கும் ஆஃபும் ஒரே நாள்ல கொடுக்குறேன், ஷிஃப்ட்டும் ஒரே மாதிரி போடுறேன், சரியா? ஹை சூப்பருங்க. ஏங்க ஆஃபுங்கிறது எப்படிங்க? வீக்கெண்ட்ல தானே தருவீங்க? சாட்டர்டே சண்டே லீவ் இருக்கும்ல? என்னது என்னது சாட்டர்டே சண்டேவா? எம்மா அப்படியெல்லாம் இருக்காது. வாரத்துல ஒரு நாள் தான் ஆஃப், அதுவும் ரொட்டேஷனல் ஆஃப் தான் கிடைக்கும். ஐயோ, அப்ப ஷிஃப்ட் ஷிஃப்ட் எப்படி இருக்கும்னா பொண்ணுங்களுக்கு மேக்ஸிமம் காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும், அவ்வளவுதான். அதுக்கு மேல ஷிஃப்ட் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. ஐயோ ஐயோ, பன்னெண்டு மணி நேரம் நாங்க வேலை செய்யணுமா? அப்படின்னு நான் சொல்லல, ஆறு மணில இருந்து ஷிஃப்ட் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்றேன், ஓகேவா? ரிலாக்ஸ் ஆயிரு, டென்ஷன் ஆகாத. ஐயோ, நான்லாம் தூங்கி ஏந்துக்கிறது எட்டுங்க. அதுவும் என் ஃப்ரெண்ட் இருக்காளே மணி, அவன் ஒன்பது பத்துக்கு தான் எழுந்து போலே. நாங்கெல்லாம் ஆறு மணி ஷிஃப்ட்டுக்கெல்லாம் ஐயா ஐயா வேலைக்கே ஆகாது. ஏதோ ஒம்பது டு ஆறுனா கூட பரவாயில்ல, சமத்தா போயிட்டு வந்துருவோம். இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. இந்த வேலையெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது. நான் என் மாமா கிட்ட சொல்லிடுறேன், என்னால் இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாது. ஐயோப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல. வேலையை விட இந்த மாதிரி தூங்கி எழுந்துக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல. ஐயோ, வேலை செய்யறேன்னு ஆசைப்பட்டு பொண்ணை நான் என்னென்னமோ சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன் போலயே. ஆனா இதுதான் பேசிக் நந்தினி. ஆனா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. எவ்வளவு பொண்ணுங்க வேலை செய்யறாங்க தெரியுமா? கரெக்டு தான், ஆனா எங்களால முடியாது. ஓகே நந்தினி, இது உன்னோட விருப்பம் தான். ஆனா நான் ஒன்னு சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காத. உனக்கும் உன் ஃப்ரெண்டுக்கும் பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு, நீங்க நல்லா செட்டில்டான ஆளுங்க தான். அதனால உனக்கு இந்த வேலை பெருசா தெரியாம இருக்கலாம். அண்ட் அதே மாதிரி உன்னால சீக்கிரமா எழுந்து வேலையும் செய்ய முடியாம இருக்கலாம். ஆனா இதையே ப்ரொஃபஷனா வச்சுக்கிட்டு எத்தனை பொண்ணுங்க வேலை செய்யறாங்க தெரியுமா? காலையில அஞ்சு மணிக்கு எல்லாம் நாலு மணிக்கெல்லாம் வீட்டுல இருந்து கிளம்பி ஆறு மணி ஷிஃப்ட்டுக்கு வந்து நிறைய கஷ்டப்படுறவங்களை நான் பார்த்துருக்கேன். நீங்க அதை செய்யணும்னு நான் சொல்லலை, பட் இந்த மாதிரி ஒரு ஜாபை வந்து நீங்க வேணான்னு சொல்லக்கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், சரியா? சரி, நான் ஒன்றும் ஜாபு வேணாம்னு சொல்லலையே, எங்களால எழுந்துக்க முடியாதுன்னு தானே சொன்னேன். சரிதான், பட் நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஒரு கரியர் பில்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கணும். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, இந்த வேலை தான் நீ செய்யணும்னு நான் சொல்லலை. அது எந்த வேலை நீ செஞ்சாலும் அந்த வேலையில் சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், அதெல்லாம் நீ கடந்து போனால் தான் சக்ஸஸ் ஆக முடியும். ம் சரிதான். இப்போ புரியுதுங்க நீங்களாம் ஏன் டீலாக இருக்கீங்கன்னு. நல்லா அழகாக பேசுறீங்க. Thanks Nandini. சரிங்க, அஞ்சு நிமிஷம் தாண்டிடுச்சு, நான் போகிறேன். இல்லைன்னு வைங்களேன், என் புருஷன் என்னோட ஆள் இருக்கார்ல சந்தோஷ், அவர் என்னை திட்டு திட்டு திட்டுவார் சாப்பிட்றதுக்கு வரலன்ட்டு. நான் போகிறேன். ஆ சரி நந்தினி, உன்னோட ஜாபை பற்றி மட்டும் கொஞ்சம் யோசிச்சு சொல்லு, சரியா? ஏங்க இவ்வளோ இன்ஸ்பிரேஷனாக பேசிருக்கீங்க, இதுக்கப்புறமும் நான் வரமாட்டேன் நான் சொல்லுவேன்? நான் வருவேங்க. நீங்கள் பாருங்க, நீங்கள் ஆறு மணி ஷிஃப்ட் போடுங்க, நாங்களாம் அஞ்சரை மணிக்கு வந்து நிற்போம். என் ஃப்ரெண்டு இருக்காளே, அவள் குடுமையை பிடிச்சி கூப்பிட்டு வருவாங்க ஆஃபீஸுக்கு. நீங்கள் பாருங்க, நானும் அவளும் சேர்ந்து அந்த ஆஃபீஸையே ஒரு அலசு அலசுன்னு அலசி ஆழம் பார்க்காம விட மாட்டோங்க. சூப்பர், இப்படிதான் ஸ்போர்ட்டிவா இருக்கணும். Thank you. இப்போ நான் போயிட்டு வரட்டா? தாராளமா. பாய். ம் பாய். ஐயோ, இந்த பொண்ணு என்ன அநியாயத்துக்கு இம்ப்ரெஸ் பண்றாளே, இப்போ நான் என்ன பண்றது? என் மூளைக்கு நல்லா தெரியுது இந்த பொண்ணு இன்னொருத்தனோட ஆளுன்னு. ஆனா என் மனசு மானம் கெட்ட மனசா இருக்கே, இந்த பொண்ணு பின்னாடியே சுத்தி சுத்தி வருதே. ஐயோ டே கமலு, நீ காலிடா.
இப்போ யாவது சொல்லுங்க, என்ன பிரச்சனை? அதை வீட்டில இருந்து வெளியே வந்துட்டோம்ல, சொல்லுங்க இப்போ.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே.
அப்போ ஏன் ஈவினிங்ல இருந்து என்கிட்ட ஒழுங்காவே பேசலை நீங்க? நானும் கவனிச்சுக்கிட்டு தானே வரேன். நான் வேலைக்கு போறேன்னு சொன்னதுல இருந்து ஒரு மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சிருக்கீங்க.
ஏய் இங்க பாரு நந்தினி, நீ வேலைக்கு போறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதை எதிர்க்கிற ஆளெல்லாம் நான் கிடையாது. எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை முதல்ல.
அப்புறம் வேற என்னவா, எதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
நான் சைலண்டா இருக்கிறத நீ மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
சரி விடுங்க, நான் தப்பா நினச்சிக்கிட்டேனே வச்சுக்கலாம். நீங்க ஏன் சைலண்டாக இருக்கீங்க?
இங்க பாரு நந்தினி, இப்படி எல்லாம் பேசிக்கிட்டே இருக்காத. சைலண்டா இருந்தா விட்டுறணும், சும்மா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அப்போ நான் இப்போ உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேனா?
அப்படிதான் பண்ற.
இங்கே பாருங்க, வெறுப்பேத்தாதீங்க சொல்லிட்டேன், எனக்கு கோவம் வருது.
வந்தா போடி, எதுக்கு என்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்க?
போகிறேன், நான் எதுக்கு இங்கே மானங்கிட்ட நிற்கணும்?
ஏ நந்தினி,
என்ன கூப்பிடுறீங்க? அதை போன்னு சொல்லிட்டீங்களே, வேலையை பார்த்துட்டு போங்க.
அப்ப நான் போனா போயிடுவேன் அப்படித்தானே?
அப்படியே தான், அப்படியே வச்சுக்கோங்க.
சரிம்மா போ. உனக்கு என்ன, உனக்கு தான் இப்போ புது ஃப்ரெண்டு கிடச்சிட்டாங்க, போய் அவங்க கூடயே பேசு போ. கிளம்பு கிளம்பு.
இங்கே பாருங்க சந்தோஷ், தேவையில்லாம பேசாதீங்க.
நான் பேசுறது உனக்கு இப்போ அப்படிதான் தெரியும். கிளம்பு.
என்னதான் சொல்ல வரீங்க நீங்க?
ஏ அதான் உன்னை போன்னு சொல்லிட்டேனடி, கிளம்ப, வீட்டுக்கு போ.
போறேன், இதோட பேசுறேன்னு பாருங்க உங்ககிட்ட.
போடி, புது ஃப்ரெண்டு வந்ததும் என்ன மறந்துட்டல்ல. பார்க்கலாம், இதுக்கப்புறம் நீயா வந்து பேசினா தாண்டி நான் உன்கிட்ட பேசுவேன்.